பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆக்கிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்கள், உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழிகள் சிலவற்றை நாம் இங்கே பகிரலாம் என்றிருக்கிறேன். இவைகள் நடைமுறைப்படுத்துவதற்கு மிகவும் சிறந்த பொன்மொழிகள், மிகவும் லேசானது, இலகுவானது. எனவே இதனை அவசியம் நாம் மனனம் செய்து கொள்வதோடு மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்வதோடு நாமும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். மேலும் என் அன்புமிக்க நல்லடியார்களே, பல்லிகு அன்னி வலவாயா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி சென்றிருக்கிறார்கள். என்னிடமிருந்து ஒரே ஒரு செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டாலும் அதை பிறருக்கு எத்தி வையுங்கள் என்று கூறியிருக்கிறார்கள். மேலும் எனக்கு பிறகு இரண்டு விஷயத்தை நீங்கள் வலுவாக பற்றி பிடித்து கொண்டால் எந்தவித வழிகேட்டிலும் செல்ல மாட்டீர்கள் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த ரெண்டு விஷயங்கள் என்னவென்றால், ஒன்று, அவர்களால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலம் நமக்கு வஹி மூலம் இறங்கப்பட்ட அல் Quran அற்புதத்துக்கு இந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த Quran ஐ தான் தனது அற்புதத்திற்கு சொந்தம் கொண்டாடினார்கள். அவ்வளவு அற்புதமான ஒரு புனித நூல் அது. அடுத்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியும் செய்து காட்டியும் பொன்மொழிகள். இவை இரண்டும் நாம் நிச்சயமாக வலுவாக பற்றி பிடித்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, ஆரம்பமாக ஒரு சில விஷயங்கள், அடுத்து தொடர்ந்து இதையே நாம் அதிகமாக பகிரலாம் இன்ஷா அல்லாஹ். தனது தனையன், தந்தை ஆகியோரை விடவும் மற்ற எல்லா மனிதர்களை விடவும் உங்களில் ஒருவருக்கு நான் அதிகம் ஓப்பானவனாய் ஆகாத வரையில் அவர் ஈமான் கொண்டவராக மாட்டார் என்பதாக புகாரி, முஸ்லீம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே இவ்வாறு நாம் நமக்கு நம் எல்லோரையும் விட நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் மிகவும் ஓப்பானவர்களாக ஆக வேண்டும். அப்போதுதான் நமது ஈமான் முழுமை பெறும். அடுத்து அறிந்து கொள்ளுங்கள், மக்களிடம் உள்ள பயம் சத்தியத்தை எடுத்துரைக்க தடையாகிவிட வேண்டாம் என்று கூறியிருக்கிறார்கள். அதாவது ஒரு சிலரிடம் நாம் இவர்கள் சொல்லலாமா, சொன்னால் கேட்பார்களா, சொன்னால் நமக்கு ஏதாவது தீங்கு ஏற்படுமா என்ற பயத்திலே நாம் எதையும் எடுத்து சொல்லாமல் விட்டு விடுவோம். அவ்வாறு செய்யக்கூடாது என்பதை நமக்கு விளங்க வைக்கிறார்கள். அடுத்து உங்களில் யாரை பற்றியும் கெட்ட எண்ணம் கொள்ளாதிருக்க முடியுமானால் அவ்வாறு இருந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இது என் வழிமுறை. இதை பின்பற்றியவன் என்னை விரும்பியவன் ஆவான். என்னை விரும்பிய பின் சொர்க்கத்தில் எனது தோழன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு விரலையும் சேர்த்து காட்டியிருக்கிறார்கள். எனவே இந்த விஷயத்தில் நாம் அக்கறை கொள்ள வேண்டும். நிச்சயம் நாம் மனதில் பதிய வைப்பதோடு பிறருக்கும் எடுத்துரைக்க வேண்டும், நாம் நடந்து காட்ட வேண்டும். மேலும் அல்லாஹ்வின் மகத்துவத்தை உங்கள் உள்ளங்களில் பதிய வையுங்கள், அல்லாஹ் உங்களை மன்னிப்பான் என்று பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். Quran இலே அல்லாஹ் இவ்வாறு கூறுவான், அத்தையுல்லா அத்தை ருசூலா வலா துப்சிலு அமாலக்கும் என்று அல்லாஹ் கூறுவான். நீங்கள் அல்லாஹ்வுக்கும் வழிபடுங்கள், அல்லாஹ்வின் தூதருக்கும் வழிபடுங்கள். இருவருக்கும் நீங்கள் மாறு செய்து உங்கள் நன்மைகளை கெடுத்துக் கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹ் அறிவுரை வழங்குவான். எனவே பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய பொன்மொழிகளை நிச்சயம் நாம் செவித்தாழ்த்தி கேட்பதோடு, மனதில் பதிய வைப்பதோடு, பிறருக்கு எட்டி வைப்பதோடு நாமும் நடைமுறைப்படுத்த வேண்டும் இன்ஷா அல்லாஹ். மேலும் மனிதனை நரைகள் குப்பரை எரிய செய்வது நாவின் அறுவடைகள் தவிர வேறு எதுவும் உண்டா என்று மிஷ்காத்திலே பதியப்பட்டிருக்கிறது. அதாவது மனிதனை நரகள் குப்பரை செய்வதற்கு முக்கிய காரணமாக அமைவது நமது நாவ். அந்த நாவினால் பேசப்படும் வார்த்தைகள் பல சங்கடத்தை ஏற்படுத்தும், அதனால் தீங்கு ஏற்படும், அதனால் நாம் நரகம் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்பதாக இங்கே குறிப்பிடப்படுகிறது. அடுத்ததாக தூய உள்ளத்துடன் குறைவான அமலும் போதுமானது என்று பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். தூய உள்ளம்தான் அதுதான் மிக முக்கியமானது. கது அஃப்லஹ மன் சக்கா என்று அல்லாஹ் தன் மறையிலே கூறுவார். எவர் அதை ஆன்மாவை உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தினாரோ அவரே வெற்றி பெற்றுவிட்டார்கள் என்று அல்லாஹ் கூறுவது போல் பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இவ்வாறு கூறுகிறார்கள். தூய உள்ளத்துடன் குறைவான அமலும் போதுமானது. எல்லா அமல்களும் செய்கிறேன் என்று பிறருக்காக காட்டுவது அல்லது அதில் பரிசுத்தம் இல்லாமல் அதில் ஈடுபாடு இல்லாமல் ஏதாவது பேசுவது என்றெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த திருக்குறளிலே ஒரு குறள் வரும், மனத்துக்கண் மாசில் நாதல் அனைத்தருள் ஆகுல நீரபுரம். மிகவும் அழகான இந்த குறள். மனத்திலே நாம் என்ன மாசு இல்லாமல் கபடம் இல்லாமல் இருக்க வேண்டும். அதுவே நீங்கள் செய்யும் மிகப்பெரிய அழகான அறம் என்று வள்ளுவர் கூறுவார். அதுபோல் தூய உள்ளம் முக்கியமானது. எந்த அமலாக இருந்தாலும் தூய உள்ளத்துடன் செய்வோமேயானால் அதிலே பிரதிபலன் மற்றும் நமக்கு நன்மை, ஏராளமான நன்மைகள் இருக்கும். மேலும் உலக வாழ்வில் இரட்டை வேடம் போட்டவன் மறுமை நாளிலே நெருப்பாலான இரண்டு நாக்குகள் இருக்கும் என்று கூறியிருக்கிறார். இதெல்லாம் நாம் கேட்டுவிட்டு சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நிச்சயமாக இது நடைபெறும். ஏனென்றால் மெஹராஜ் இரவில் பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சென்று பார்த்து வந்தபோது இவைகளெல்லாம் நன்றாக அப்படிப்பட்ட மனிதர்களை பார்த்து வந்து நம்மிடம் என கூறியிருக்கிறார்கள். எனவே நாம் இது போல் முனாஃபிக் போல ஒரு வருடம் ஒரு பேச்சு, இன்னொரு வருடம் இன்னொரு பேச்சு என்றாலும் பேசக்கூடாது. இதிலே நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அடுத்ததாக உடலை பாதிக்கும் எல்லா நோய்க்கும் தேன் ஒரு அருமருந்து, உள்ளத்தை தொடும் எல்லாவற்றிற்கும் அல் Quran ஒரு அருமருந்து என்று பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த தேன் நமக்கு மிகவும் நன்மை பயப்பதாகும். அதில் ஒரு நிறைய நமக்கு அதில் ஷிஃபா இருக்கிறது. அது ஒரு நல்ல மருந்து. மேலும் Quran இலே நாம் என்ன ஷிஃபாவும் இருக்கிறது, நுனஸ்ஸிலு மினல் Quran இ மாஹுவா ஷிஃபாவும் வ ரஹ்மத்துல் லில் மோமினின் என்று அல்லாஹ் கூறுவார். Quran மூலம் உங்களுக்கு நோய் நிவாரணத்தையும் ரஹமத்தையும் இறக்க வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவார். எனவே இவ்விரண்டையும் நாம் அவசியம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மேலும் இன்ஷா அல்லாஹ் இப்போதைக்கு இது போதும். இன்ஷா அல்லாஹ் இனி தொடர்ந்து இது போன்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொன்மொழிகளை பகிரலாம். கேட்டுவிட்டு வெறுமனே இருந்து விடாதீர்கள். நிச்சயம் இதை 4 பேருக்கு எடுத்துரையுங்கள். நீங்களும் மனதில் பதிய வைத்து அதை நடைமுறைப்படுத்துங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர்தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.